Shalini தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான காலை வணக்கம். புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் வெற்றிக்கு ஒரு விசா எனும் தலைப்பிலே நாம் இன்று காண இருப்பது கடவுள் நமக்காக கொடுக்கப்பட்ட, கடவுளால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் நேரம். நேரத்தை விரயம் செய்வது நமது காலத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஒரு நேரத்தை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோமோ அந்த நேரம்தான் நம்மை எங்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று தீர்மானம் செய்யும். அந்த சூழ்நிலையில்தான் நம்முடைய வாழ்க்கையை சரியான பாதைக்கு நாம் அழைத்து கொண்டு போக முடியும். அப்படி பார்க்கையிலே நேரத்தை நாம் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாகவே பார்க்க வேண்டும். ஐயோ, கையிலே காசில்லை, பணமில்லை, மனதுக்குள் மிகப்பெரிய சோகம், கடன் தொல்லை, கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, கடவுள் நினைத்தால் ஒரு நிமிடத்திற்குள்ளாக மாற்றி விடுவான். காரணம், அவன் படைத்த நோக்கம் உன்னை இந்த உலகத்தில் என்னவாக மாற்ற வேண்டும் என்று அவன் ஆசை கொண்டானோ அவன் ஆசைக்கு ஏற்றவாறு அந்த நேரத்தை நீ பயன்படுத்தி கொண்டால் உன்னை போல் இந்த உலகத்தில் வாழுகின்ற பாக்கியசாலி யாருமே இல்லை. அதை தான் வள்ளுவன் கூட சொல்கிறான். காலத்தை நேரத்தையும் எவன் ஒருவன் சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்கிறானோ அவன் இந்த உலகத்தையே ஆள நினைத்தாலும் கூட கண்டிப்பாக ஆள முடியும் என்று கூறுகிறார். ஸோ அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது நேரம் என்பது கடவுளால் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த நேரத்தை நாம் பயன்படுத்துவதற்கு தவறி விடுகிறோம். இன்னும் சொல்ல போனால், காரணம், ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் நம்முடைய வாழ்க்கையை செதுக்குவதற்காக கடவுளால் கிடைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த உலகத்தில் இழந்து போன பணத்தை மீண்டும் சம்பாதித்து விடலாம், இழந்து போன நண்பர்களை மீண்டும் மீண்டும் பெற்று விடலாம், இழந்து போன உறவுகளை மீண்டும் நாம் அடைந்து விடலாம், இழந்து போன சொந்தங்களை நாம் மீண்டும் கைகளை பிடித்து விடலாம். ஆனால் ஒரு நிமிடம் உங்களை விட்டு நகர்ந்து விட்டால் அந்த நேரத்தை உங்களால் மீண்டும் கொண்டு வர முடியுமா? எவனாலும் கொண்டு வர முடியாது, எவராலும் கொண்டு வர முடியாது. ஏன், இறைவனாக இருந்தாலும் கூட கொடுக்கப்பட்ட நேரத்தில் நீ உன்னை உண்மையாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு ஆசைப்பட்டால் மட்டும்தான் வைத்துக் கொள்வார். இல்லை என்று சொன்னால் உனக்காக கொடுக்கப்பட்ட நேரத்தை இறைவனை எடுத்துக் கொள்வார். இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய தத்துவம். நம்மிடம் இதுவில்லையே, நம்மிடம் அதுவில்லையே, நாம் நினைத்தது போல் வாழ்க்கை என்பது அமையவில்லையே என்று புலம்பி புலம்பி நமது வாழ்க்கையை நாமே மிகவும் ஒரு தாழ்வான நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு நேரம், ஒரு நாளுக்கான நேரம் 24 மணி நேரம். 24 மணி நேரத்தில் நாம் நம்மை பற்றி எவ்வளவு நேரம் யோசித்தோம், நம்மை சார்ந்தவரை பற்றி என்ன யோசித்தோம், அல்லது நம்முடைய வாழ்க்கையினுடைய தேடலுக்காக எவ்வளவு நேரங்களை ஒதுக்கினோம்.
என்றெல்லாம் யோசித்து பார்த்தால் கடவுளால் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய பொக்கிஷம் காலம் என்று சொல்லப்படக்கூடிய நேரம்தான். அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். நேரத்தை தவற விட்டுவிட்டு வாழ்க்கையில் தோற்று போனவர்கள் எத்தனையோ பேர். நேரத்தை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் கோடான கோடி பேர். ஆம் நண்பர்களே, நாம் நமது நேரத்தை சரியாக பயன்படுத்த முடியும் என்று சொன்னால், சரியான பாதையில் செலுத்துவோம் என்று சொன்னால், அந்த நேரம் என்பது வீணாகாமல் நம்மை நாம் இந்த உலகத்தில் எதை நினைத்து பயணம் மேற்கொள்வதற்காக நாம் வந்திருக்கிறோமோ அந்த இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லும். இவற்றிற்கெல்லாம் மிக பெரிய ஒரு முக்கியமான ஒரு செயல் என்னவென்று சொன்னால், நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையாகவே ஒரு உலகத்தினுடைய ஆகச்சிறந்த தடகள போட்டியினுடைய சிறந்த வீரராக போற்றப்படக்கூடிய உசேன் போல்ட் உண்மையாகவே நேரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். அதன் விளைவுதான் உலகம் போற்றும் மாமனிதனாக மாறினார். ஏன், கிரிக்கெட் உலகினுடைய ஜாம்பவான், கிரிக்கெட் உலகினுடைய கடவுளாக பார்க்கப்படக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் தனது நேரத்தை பயன்படுத்தி கொண்டார். சற்று யோசித்து பாருங்கள். படிப்பிலே குறைவு, படித்தால் சாதிக்க முடியும் என்பது ஒரு வகையான இலக்கு. ஆனால் படிக்காமலும் சாதிக்க முடியும் என்பது ஒரு வகையான இலக்காக இருக்கிறது. அதற்காக படிப்பை குறை சொல்லவில்லை. ஏதாகிலும் ஒரு வகையில நம்முடைய மனம் என்பது எதை செய்ய சொல்கிறதோ அந்த செய்ய சொல்லக்கூடிய அந்த வேலையின் மீது நாம் பற்றுக்கொண்டு ஆசை கொண்டு அந்த நேரத்தை அதற்காக நாம் செலவு செய்வோம் என்று சொன்னால், கண்டிப்பாக நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அந்த இடத்திற்கு அந்த நேரம் உங்களை அழைத்து செல்லும் என்பது உண்மையான ஒரு விஷயம். அதை தான் நாம் ஏற்றுக்கொள்ளவும் வேண்டும். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் உணவுக்கு பஞ்சம், உடுத்துகின்ற உடையிலே குறை, உறங்குவதற்கான இடமில்லாமல் அலைகிறார்கள். கடவுள் நமக்கு எவ்வளவு அழகாக உடம்பில் எந்த விதமான குறைகளும் இல்லாமல், உண்ணுகின்ற உணவிற்கு பஞ்சம் இல்லாமல், உடுத்துகின்ற ஆடைகளை குறை இல்லாமல், உறங்குகின்ற இடத்திற்காக ஒரு நிமிடம் கூட கடவுள் நம்மை தாமதிக்காமல் இந்த உலகத்தில் அழகாக நம்மை வழிநடத்தி செல்கிறான் என்று சொன்னால், நேரத்தை பயன்படுத்துங்கள். நேரம் என்பது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம். என்னால் இவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியுமா? கண்டிப்பாக நேரத்தை தவறவிட்டு வாழ்க்கையில் கோட்டை விட்டவர்கள் எத்தனையோ பேர். அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது முதன் முதலாக உங்களுக்கு ஒரு அரிய செய்தியை சொல்கிறேன். முதன் முதலாக விமானத்தை தயாரிப்பதற்காக முயற்சி செய்தது யார் என்று பார்த்தால் வின்சென்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தான். அவர் அந்த விமானத்தை தயார் செய்வதற்காக முயற்சி செய்கின்ற பொழுது அவருக்கு பல்வேறு வகையான நிறுவனங்கள் உதவி செய்தது, நிதி கொடுத்து உதவியது. அவர் பலமுறை முயற்சிக்கிறார். பலமுறை முயற்சி செய்தும் கூட அவரால் அந்த விமானத்தை தயாரிக்க முடியவில்லை. பல்வேறு நபர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த குழுக்கள், அவருடைய உறவுகள், அவருடைய நண்பர்கள் அத்தனை பேருமே அவர் செய்யக்கூடிய செயலை பார்த்து அவர் தோல்வி அடைந்து கீழே விழுகின்ற போதெல்லாம், அவர் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் தோல்வி அடைகின்ற போதெல்லாம் அதை பார்த்து சிரித்தார்கள். அவர் அதன் விளைவாக மனதை திடப்படுத்திக் கொள்ளாமல் செய்கின்ற வேலையின் மீது, இந்த நேரத்தை திரும்ப பெற முடியாதே என்ற ஒரு நோக்கத்தின் மீது கவனம் செலுத்தாமல் அவர்கள் சிரித்த சிரிப்பை பார்த்துவிட்டு அவர் எள்ளி நகையாடுகிறார்களே என்று எண்ணி தன்னை மூடி மறைத்துக் கொள்வதற்காக ஓடி ஒளிந்து கொண்டார். பிறகுதான் யார் வந்தது என்று சொன்னால் ரைட் சகோதரர்கள் என்ற ஒரு இருவர் தோன்றினார்கள். அவர்கள் வந்துதான் யார் எங்கு எதனால் கீழே விழுந்தார்கள் என்பதை ஆராய்ச்சி செய்து பலமுறை அவர்கள் முயற்சி செய்து அந்த விமானத்தை கண்டுபிடித்து பலமுறை அது தோல்வியாக மாறுகிறது. இருந்தபோதும் கூட தயங்கவே இல்லை. இந்த நேரத்தை நாம் எதற்காக செலவிட வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த நேரத்தை முழுமையாக அந்த பொருளை தயாரிப்பதில் கவனம் செலுத்தினார்கள். அதனுடைய வெளிப்பாடு அவர்கள்தான் விமானத்தை கண்டுபிடித்தார்கள் என்று சொன்னால் நேரத்தை பக்குவமாக பயன்படுத்தி கொண்டவர்கள். அந்த நேரத்தை பக்குவமாக பயன்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு வின்சென்ட் என்கின்ற ஒரு மனிதன் தான் அதற்காக செலவழித்த நேரத்தை எல்லாம் வீணாக்கி விட்டுவிட்டு மற்றவர்கள் நம்மை ஏளனமாக சிரிக்கிறார்களே என்று சொல்லி ஓடி ஒளிந்து கொண்டார். ஆனால் இவர்கள் ரைட் சகோதரர்கள் அவ்வாறு அல்ல. தாங்கள் எடுத்த முயற்சி என்ன, எதற்காக வந்தோம், இவ்வளவு காலங்களை எதற்காக நாம் கழித்தோம், அந்த நோக்கம் என்ன என்பதை அந்த காலத்தினுடைய விலை உயர்ந்த ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தினுடைய மதிப்பை நன்கு தெரிந்து கொண்டுதான் அவர்கள் எடுத்த முயற்சியில மீண்டும் மீண்டும் நின்று கொண்டு அந்த எடுத்த ஒரு காரியத்தை வெற்றியாக முடித்தார்கள் என்று சொன்னால் நேரத்தை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டதன் விளைவுதான். இன்னும் ஒரு செய்தி சொல்லலாம், நேரத்தினுடைய முக்கியம். நிலாவிலே கால் பதித்தவன் யார் என்று சொன்னால் நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று எல்லாரும் சொல்லிவிடுவார்கள். ஆனால் நிலவிலே கால் பதிப்பதற்காக சென்றவர் இன்னொரு நபர், இன்னொரு விஞ்ஞானி. அவருக்கு உறுதுணையாக சென்றவர் தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். நிலவிற்கு சென்று நிற்கிறது. அவ்வாறு நிற்கக்கூடிய தருணத்திலே அவர் இறங்க சொல்லுகிறார்கள். அவருக்கென்று ஒரு அழைப்பு வருகிறது. நீங்கள் இறங்கலாம் என்று சொல்லி முதல் விஞ்ஞானியாக இருக்கக்கூடியவருக்கு அழைப்பு செல்கிறது. அவருக்குள்ளாக ஒரு யோசனை, ஏனென்று சொன்னால் முதன் முதலாக நிலவிலே கால் வைக்கப் போகிறோம். ஒருவேளை கால் வைக்கின்ற பொழுது நம்முடைய உடல் பஸ்மமாகி விடுமா, அல்லது நாம் உயிரோடு இருக்க மாட்டோமா என்றெல்லாம் அவர் யோசித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாவது முறை அழைப்பு வருகிறது. அவர் அதை இவர் யோசிப்பதனுடைய விளைவு அந்த அழைப்பை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அடுத்தபடியாக உடனடியாக ஒரு அழைப்பு வருகிறது, நீல் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு செல்கிறது, நீங்கள் நிலவிலே கால் வைக்க வேண்டும் என்று. உடனடியாக அவர் யோசிக்கவே இல்லை. ஒரு முறை மட்டும் யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறார் என்று சொன்னால், ஒருவேளை நிலவிலே கால் வைத்து இறந்தவனாக இருந்தால் அதில் நான் முதலானவனாக இருக்க வேண்டும், அல்லது நிலவிலே கால் வைத்து உயிரோடு இந்த உலகத்தில் உலாவுவனாக இருந்தால் அவற்றில் நான் முதல்வனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முதல் ஆளாக அந்த விண்கலத்தை விட்டு தாவி தன்னுடைய காலை அந்த நிலவிலே பதிக்கிறார். யோசித்து பாருங்கள், ஒரு வினாடி அவர் யோசித்தார், இவற்றிலே கால் வைத்தால் நம்முடைய வாழ்க்கை பஸ்மமாகி விடுமா, என்ன செய்வது என்று யோசித்தார். ஆனால் இவர் ஒரு வினாடி கூட தாமதிக்கவில்லை.
தன்னுடைய காலை அங்கே பதிய வைக்கிறார். இன்றளவும் அவர் எல்லாருடைய மக்களுடைய மனதிலும் நீங்கா மனிதனாக நீல் ஆம்ஸ்ட்ராங் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார். அந்த நேரத்தை அவர் சரியாக பயன்படுத்தி கொண்டதனுடைய விளைவு சற்று யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, நேரங்களை சரியாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில் அவற்றில் குறை, நாம் எடுக்கக்கூடிய செயல்பாட்டில் குறை என்று சொல்லி உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீர்கள். எது எடுத்தாலும் சரி, அடுத்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நடந்த நிகழ்வை பற்றி யோசிப்பதை விட நடப்பதற்கான ஒரு வழியை தேடுங்கள். அதுவே நாளை உங்களுக்கு ஒரு வெற்றிக்கு ஒரு விசாவாக மாறும் என்று கூறி நாளை இதே நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.